Hi friends, welcome back to our channel Action Phone. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டே வரும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா காலியிடங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு மாவட்டமாக முன்னாடி அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா மாவட்டத்துக்கும் அறிவிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா, பணிப்பார்வையாளர் மற்றும் இளநிலை வரை தொழில் அலுவலகர் அப்படின்னு போட்டிருக்காங்க. 450 வேகன்சி போட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 8/1/2021 5:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷன் போய் சேர்ந்துருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா போஸ்டிங்க்கு ஏற்றாப்புல 10thலேருந்து டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியர் அது எது வேணால் படிச்சிருக்கலாம். டிகிரி எது வேணால் அதுக்கு மேலே நீங்கள் படிச்சிருக்கலாம். டிகிரி, யூஜி, பிஜி அது எது வேணால் படிச்சிருக்கலாம். இது நேரடி மூலம் மற்றும் எழுத்துத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இந்த வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. சேலரின்னு பார்த்தீங்க அப்படின்னா 15,900 ரூபாயிலிருந்து 60,000 வரையும் வரும், 1,24,000 வரையும் வரும். ப்ளஸ் அலவன்ஸ் கூட உங்களுக்கு பொறுத்தவரைக்கும். அது அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா tnrd.gov.in அந்த இதில் போட்டிருக்காங்க. என்னென்ன ஊருக்கு போட்டிருக்காங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், விருதுநகர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, நாமக்கல், சேலம், நாகப்பட்டினம், தருமபுரி, வேலூர், ஈரோடு அந்த மாதிரி நிறைய ஊருக்கு போட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் அப்ளை பண்ண முடியும். நான் இப்போ சொன்ன அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன உங்கள் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அப்படின்னு அஃபிஷியலாக நான் சொன்ன .comல சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன் அதில் படிங்க. படித்து ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் இது. நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.